பையன் பிறந்த நாளைக்கு இங்கே தான் கேக் வாங்கினேன்.
ஓகே.
எக்ஸலண்ட்டாக இருந்தது.
ம்.
தவிர வந்துட்டு எல்லாம் லைவாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே Okay okay.
ரேட்டும் கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க.
இது வரைக்கும் நிறைய பேர் வந்து கேக் மேக்கிங் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு.
ஸோ இங்கே பாருங்கள், பக்காவாக ஃபினிஷ் பண்ணிட்டாரு. ஸோ கேக் வந்து அவுட்புட் எப்படி வந்துருக்கு பாருங்கள், செமையாக இருக்குல்ல. சாப்பிட்ருக்கீங்க, இது எப்படி இருக்குங்க அந்த சாக்லேட்டு?
ரொம்ப நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்கு. என்ன மாதிரி ஒரு ஃப்ளேவரில் இருக்குங்க?
இந்த ஒரு மில்க்கு.
மில்க் மாதிரி இருக்குது. இங்கே கஸ்டமர் வர்றாங்க, எனக்கு வந்து இந்த இது ஃப்ரெஷ்ஷாக தான் வேணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடுவீங்களா?
பண்ணி கொடுத்துடலாங்க. ம்.
பரவாயில்ல. ஃபேவரட்டாக ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா?
ஃபேவரட்னா அந்த சாட் ஐட்டம் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சாண்ட்விச் பிடிக்கும்.
ஓகே ஓகே.
அப்புறம் பேக்கிங் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஃப்ரெஷ்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நல்லா குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பேக்கிங்குமே கண்ணு முன்னாடி பண்ணுறாங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஓகே, உண்மையாக சொன்னால் போதும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன ஒரு சூப்பரான விஷயம்னா, அங்கே லைவ் கேக்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க. உள்ள பார்த்தீங்கன்னா வந்து கேக் மேக் பண்ணுறதை நீங்கள் வெளியில் உட்காந்தே வந்து பார்க்க, நீங்கள் 400 பை பண்ணுறீங்க அப்படின்றப்போ கிட்டத்தட்ட ஹாஃப் கேஜியில் பார்த்தீங்கன்னா வந்து கார ஐட்டத்தில் நீங்கள் எதாவது எடுத்துக்கலாம். இப்படி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு பிடிக்குது. ஃப்ளேவர்லலாம் இங்கே இருக்குது.
ஆனால் இது வந்து ரெட் வெல்வெட்னா, இது ஒயிட் ஃபாரஸ்ட்டு, அது பிளாக் ஃபாரஸ்ட்டு, இது வந்து ஸ்ட்ராபெரி, இது வந்து மேங்கோ ஃப்ளேவர் மிக்ஸ்டு, இது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவரு.
ஓகே.
இதுவும் நம்மளே ரெடி பண்ணுறது தான்.
ஆக மொத்தம் எல்லாமே நீங்கள் ஓன் ப்ராடக்டாக பண்ணுறீங்க
நாங்கள் ஓன் ப்ராடக்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஷாப்புக்கான யூனிக்கே வந்து நம்ம ஓன் ப்ராடக்ட்ஸ் செய்கிறது. இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம், அந்த ஹோம்மேட் சாக்லேட்ஸு, கேக்ஸ் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
எல்லாமே. அப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
எதாக இருந்தாலும் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃபுல்லாக நம்ம இதில் வந்து ஹோம்மேட் சாக்லேட்ஸ்ண்ணா. இது வந்து ஆமாண்ணா, நாங்களாவே ஓன் ப்ராடக்ட் ரெடி பண்ணுறது தான், நாங்கள் ரெடி பண்ணுறது தான்.
இதில் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதா? சாக்லேட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணுறது தான். எதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணுறது எக்ஸ்ட்ரா அதெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை, அதெல்லாம் அந்த மாதிரி அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய அண்ணனை பார்க்க வந்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆர்த்தி பேக்கரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம். 3 இயர்ஸ் நகரில் வந்து எடுத்திருப்போம் ஓப்பனிங் அன்னைக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காந்திபுரம் நியரில் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும்.
ராமகிருஷ்ணா
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும்.
காலேஜ்
ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான ரோடு. கடை பார்த்தீங்கன்னா நல்லா ஒய்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணனோட இந்த இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்து. ஸோ நிறைய வெரைட்டியில் வந்து கேக்கெல்லாம் கொண்டு வந்திருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகேங்கண்ணா, அப்படியே உள்ளே போகலாமா? இங்கே என்ன ஒரு சூப்பரான விஷயம்னா, அங்கே லைவ் கேக்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கேக் மேக் பண்ணுறதை நீங்கள் வெளியில் உட்காந்தே வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஏதாவது கேக் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்றப்போ வெளியில் வந்து உங்களுக்கு சேர் கொடுத்துருவாங்க. வெளியில் உட்காந்து நீங்கள் அழகாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேக்கரியில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கேக் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். இங்கே வந்து ஒரு 1 ஹவரில் ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம், 1 ஹவரில் பண்ணுவாங்க.
ஏன்னா வந்து க்ரௌடு அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக கேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா எப்பயுமே ரெடி ஸ்டாக் வச்சுருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இன்னும் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அங்கே கேஷ் கவுண்டரில். ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா அந்த பிரதர் இருக்காங்க. உங்கள் பேருங்க பிரதர்?
நம்ம பேர் வந்து சோமேஸ்வரன் அண்ணா.
ஓகே. ஸோ இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
ஆமாங்க,
ஸோ கேக்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கீங்க, என்னென்ன ஃப்ளேவர்லலாம் இங்கே இருக்குது?
ஆமாம் ஆனால் இது வந்து ரெட் வெல்வெட்னா, இது ஒயிட் ஃபாரஸ்ட்டு, அது பிளாக் ஃபாரஸ்ட்டு, இது வந்து ஸ்ட்ராபெரி, இது வந்து மேங்கோ ஃப்ளேவர் மிக்ஸ்டு.
ஓகே.
இது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவரு. இது அதே தான் ரெட் வெல்வெட் சேம்.
இது
இது வந்து பட்டர் ஸ்காட்சுங்கண்ணா.
பட்டர் ஸ்காட்சா அது?
பட்டர் ஸ்காட்சுங்க.
Okay okay. So இந்த சைடு வந்தோடனே பீஸ் கேக்கெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல?
பீஸ் கேக்கெலாம் இருக்குண்ணா. இது வந்து சாக்கோ ட்ரஃபுல்லு.
ஓகே. ஆ ஆ ஓகே.
இது வந்து blueberry choco truffle piece cake. இது ஃபுல்லாக நம்ம இதில் வந்து ஹோம்மேட் சாக்லேட்ஸ்ண்ணா. இது வந்து ஆமாண்ணா, நாங்களாவே ஓன் ப்ராடக்ட் ரெடி பண்ணுறது தான்.
இதில் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதா? சாக்லேட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணுறது தான்.
நாங்கள் ரெடி பண்ணுறது தான்.
எதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணுறது எக்ஸ்ட்ரா அதெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே. ஸோ இது வந்து கப் கேக் மாதிரி தாங்கல்ல?
இது கப் கேக் மாதிரி இல்லை, இந்த இது மவுஸ்ன்னு சொல்லுவோம், சாக்கோ மவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓகே.
இது வந்து மேங்கோ ஃப்ளேவர், இது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர், இது வந்து நார்மல் சாக்லேட் இந்த ஃப்ளேவர்.
ஆ ஆ ஓகே ஓகே. கீழேயுமே வந்து உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவரில் வந்து வச்சுருக்காங்க.
ஆமாண்ணா, இது ஃபுல்லாகவே நம்ம சாக்லேட்ஸ் தான், ஹோம்மேட் சாக்லேட்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
பாருங்கண்ணா, தாராளமாக பாருங்கள்.
ஓகே. ஸோ இதில் நார்மல் கேக் இல்லைங்களா பிரதர்?
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே நார்மல் கேக்குண்ணா.
நார்மல் கேக்லேயுமே ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்கீங்கல்ல?
இதில் வந்து இது வெண்ணிலா flavour, strawberry flavour இருக்குது, பட்டர் ஸ்காட்ச் இருக்குது, சாக்லேட் ஃப்ளேவர் இருக்குது, ஹனி கேக் இருக்குது.
okay ஓகே ஓகே. ஆ
இது நார்மலாக அந்த கப் கேக்கு கேஷ்யூ நட்ஸ்லாம் போட்டு நட்ஸ் கேக் மாதிரி.
ஆமாம்.
இது வந்து நம்ம ஆப்பிள் கேக்கு.
ஓகே.
இது சேம் சாக்லேட் ஃப்ளேவரு. இது மேங்கோ.
ஆ ஆ
அது வந்து நார்மல் வெண்ணிலா கேக்.
ஓகே. இந்த சைடு வந்தோடனே உங்களுக்கு பிஸ்கட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
பிஸ்கெட்ஸு.
ஸோ இந்த செக்ஷனே வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, நல்லா ஹீட்டாக வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ஃபுல்லாகவே கிட்ட தான்
ஏன்னா பிஸ்கட்னாலே வந்து அந்த கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்றனால.
கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு போகக்கூடாது, ஃப்ளேவர் நமக்கு அப்படியே கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஃபுல்லாக ஹாட்டாக வச்சுக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓகே. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே பிஸ்கட் செக்ஷன் தான். ஸோ என்னென்ன வெரைட்டியில் வச்சுருக்கீங்க பிஸ்கட்லாம்?
ஆனால் இது வந்து சாக்லேட், இது எல்லாமே வந்து சும்மா அந்த நார்மலாக நம்ம குக்கீஸ் பண்ணலாம்.
ஆ
அது இது பிஸ்தா ஃப்ளேவர் மாதிரி, இது வெண்ணிலா, இது வந்து நார்மலாக அந்த காரம் மாதிரி, இது வந்து நம்ம வறுக்கி சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கிறது.
ஆ ஓகே. ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இது நார்மல் பட்டரு, இது சேம் பட்டர், இதில் கேஷ்யூ போட்டிருக்கோம்.
ஓகே. வெளியில் இல்லாத ஐட்டம் ஏதாவது நம்மகிட்ட இருக்கா? நம்ம ஷாப்புக்குன்னு ஏதாவது யூனிக்காக வச்சுருக்கீங்களா?
யூனிக்காக வந்து நம்ம ஓன் ப்ராடக்ட்ஸ் செய்கிறதுனா இந்த பிஸ்கெட்ஸு எல்லாம், அந்த ஹோம்மேட் சாக்லேட்ஸு, கேக்ஸ் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
எல்லாமே அப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
எதாக இருந்தாலும் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆ ஆ இங்கெல்லாம் என்ன இருக்குங்க பிரதர்?
இது வந்து ஸ்பெஷல், இது ஃபுல்லாகவே ஸ்பெஷல்னால் இது வந்து நார்மல் ஐட்டம்ஸ்னால் இது வந்து பால்கோவா, இது வந்து காஜு பத்ரி, இது வந்து மைசூர் பாக்கு, இது வந்து இது நெய்யில் செஞ்சது.
ஆ ம்
இது வந்து நமக்கு பூஸ்ட்டில் செய்கிற அந்த ஃப்ளேவருக்கு பூஸ்ட்டில் செய்கிற ஃப்ளேவரு.
பூஸ்ட்டு. ஓகே.
இது நார்மலாக அந்த பூந்தி லட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆ ஆ ஹார்லிக்ஸ் ஸ்வீட்டா?
இது வந்து ஹார்லிக்ஸ் ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணி ஹார்லிக்ஸ் ஆட் பண்ணி செய்கிறது.
ஓகே.
இது நார்மல் கீழே செய்கிற அதே இதுதான்.
ஆ ம் ம்
நெக்ஸ்ட் வந்து இது நார்மலாக நம்ம சாப்பிட்ற அதே லட்டு தான். இது வந்து பாதுஷா.
ஓகே
பாதுஷா நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் ரெட்லேயும் இருக்குது, நமக்கு ஆரஞ்சுலேயும் இருக்குது.
ஓகே.
அது நம்ம ஜிலேபி நார்மலாக சாப்பிட்றது.
ஜிலேபி ஐட்டம்ஸு கீழே இருக்கிறது நெய் ஸ்வீட் தான்.
இது வந்து கேரட், இதுவும் ஃபுல்லாக நெய் தான். இது வந்து கேரட் ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க.
Carrot item.
இதில் வந்து அந்த நட்ஸ் எல்லாம் போட்டு கேஷ்யூஸ் போட்டு
ஓகே. ஸோ ஸ்வீட்ஸு பொறுத்தளவுக்குமே வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் ரெடி பண்ணுறீங்க.
ஃப்ரெஷ்ஷாக தான் ரெடி பண்ணுறது.
ஓகேங்க பிரதர். மேலே இதெல்லாம் ப்ளம் கேக்குங்களா?
இதெல்லாம் ப்ளம் கேக்ண்ணா.
ஓகே. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு கால் கேஜி ஆஃப் கேஜின்னு சொல்லி சேல் பண்ணுறீங்க.
எஸ்ண்ணா, அது மாதிரி சொல்லி நம்ம பேக்கிங் பண்ணிடுறது. இது வந்து குலோப் ஜாம் ஒரு பாக்ஸ் வந்து 100 rupees அந்த மாதிரி.
ஓகே. Gulab jam, Nendran chips. So காரமர snacks எல்லாம் இங்கே வச்சுருக்கீங்க.
Nendra chips. ஆமாண்ணா, இதுவும் நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட் தான். இதுவும் நம்மளே ரெடி பண்ணுறது தான்.
ஆக மொத்தம் எல்லாமே நீங்கள் ஓன் ப்ராடக்டாக பண்ணுறீங்க.
நாங்கள் ஓன் ப்ராடக்ட் தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
இன்ஸ்டண்ட்டாக சாப்பிடக்கூடிய எல்லாமே வந்து நீங்கள் ஓன் ப்ராடக்ட் தான்.
எல்லாமே ஓன் ப்ராடக்ட் தான். ஏன்னா கஸ்டமருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடைக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம். வேறு எதுவும் கிடையாது.
ஓகே. ஸோ இது பாக்கெட் ஐட்டம்ஸ் அல்ல?
பாக்கெட் ஐட்டம்ஸ்ண்ணா. இதுவும் வந்து நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட் செஞ்சு நம்ம பிராண்டில் இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி பிரிண்ட் பண்ணி நம்ம கொடுக்குறதுண்ணா.
ஓகே. ம் ஓ ஓ இங்கே பாருங்கள், இந்த பேக்கெட் கூட வந்து இவங்க ஆர்த்தி ஸ்வீட்ஸ், இவங்க வந்து ஓன் ப்ராடக்ட் தான். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஹைஜீனிக்காகவும் குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்கீங்க.
குவாலிட்டியாகவும் கிடைக்கும்.
ஸோ பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான அந்த பேக்கரியில் தேவையான எல்லா ஐட்டமும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பிரதர் இருக்கார். பிரதர் வந்து நியர்பை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இங்கே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் இங்கே இருக்குது, அதனால வந்து நீங்கள் வந்து சாப்பிட வருவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். டெய்லியுமே இங்கே தான் வரேன்.
ஓகே
ஆமாம், முன்னாடிலாம் கொஞ்சம் தூரமாக போயிட்டுருப்போம். இப்போ இது வந்தது கொஞ்சம் நல்லதாக போச்சு. வீடு பக்கமாக இருக்குது, ஹாஸ்பிட்டலும் பக்கமாக இருக்குது.
okay ஓகே.
டேரெக்டாக வரும்போது அப்படியே சாப்பிட்டு அப்படியே பேசிட்டு.
Just 1 month தான் இது ஓப்பன் பண்ணி.
ஆமாம், நல்லாவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது எங்களுக்கு.
ஓகே.
நல்லா.
இங்கே ஃபேவரட்டாக ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா?
ஃபேவரேட்னா அந்த சாட் ஐட்டம் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சாண்ட்விச் பிடிக்கும்.
ஓகே ஓகே.
அப்புறம் பேக்கிங் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஃப்ரெஷ்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நல்லா குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். பேக்கிங்குமே கண்ணு முன்னாடி பண்ணுறாங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஓகே. நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல இருந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நானும் அப்போ வந்து பார்க்குறேன், அங்கே காலேஜில் இருக்க பாதி பேர் வந்து இங்கே தான் வர்றாங்க. ஏன்னா வந்து ஒரு இடத்துல சாப்பாடு நல்லா இருந்தால் அந்த இடத்த தேடி வருவாங்க.
ஆ கண்டிப்பாக. ஆ
ஸோ நம்ம வந்து யாரையும் கூப்பிட்டு நீங்கள் நல்லா இல்லாதவங்கள கூப்பிட்டு வந்து நம்ம வந்து கேட்குறதில்ல, அவங்களும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா?
ஆ.
நீங்களும் டேரெக்டாக வர்றீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு தாராளமாக வந்து ஷாப்புக்கு ரேட்டிங் கொடுத்துட்டு போகலாம். சார், நம்ம கூட கஸ்டமர் இருக்காங்க. ஆனால் எங்கேருந்து வரீங்கன்னா?
சார் பீளமேடுங்க.
பீளமேடு. ஓகே. ஸோ நியர்பைல இருந்து இங்கே வந்துட்டு இருக்கீங்க எல்லாம்.
ஆமாங்க.
ஸோ பேக்கரி வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க. இப்போ லாஸ்ட் வீக் தான் பார்த்தேங்க.
ஓகே
பையன் பிறந்த நாளைக்கு இங்கே தான் கேக் வாங்கினேன்.
ஓகே.
எக்ஸலண்ட்டாக இருந்தது.
ம்.
தவிர வந்துட்டு எல்லாம் லைவாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
ரேட்டும் கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க.
மெயினாக வந்து கேக் இங்கே லைவாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, ஆமாம்மா, நம்ம கேட்குற, ஆமாம், கேட்குற மாதிரியே வந்து ஃப்ளேவர் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறதுலாம் வந்து கொஞ்சம் பெரிய விஷயம்.
அது பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. ஓகே.
அது நம்ம இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்ல அந்த மாதிரி.
ஆ ம் ம் ம்.
அதுவே எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்னா எதுங்கண்ணா? அது பட்டர்ஸ்காட்ச் பிடிக்கும்.
எனக்கு பட்டர்ஸ்காட்ச் ரொம்ப பிடிக்குங்க. ஆமாம் ஆமாம்.
ஓகே. பாப்பா?
பாப்பா பொண்ணு தாங்க.
ஓகே ஓகே. பாப்பா, இதில் ஏதாவது கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரெட் வெல்வெட் பிடிக்கும்.
Red velvet. Red velvet சாப்பிட்றீங்களா? பாப்பா பார்த்தீங்கன்னா வந்து ரெட் வெல்வெட்டு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து 4 ஃப்ளேவரில் வந்து எடுத்துருக்கோம். ரெட் வெல்வெட் இருக்குது, இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட் இருக்குது, அப்புறம் வந்து அண்ணனுக்கு பிடிச்சது வந்து கேக் வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த கேக் பேர் என்னதுங்க brother?
White forest.
White forest. So எல்லாமே இருக்குது. பாப்பா, நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க?
நான் ரெட் வெல்வெட்.
Red velvet. அப்படியே ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஆ,
உண்மையாக சொன்னால் போதும். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஸோ ரெட் வெல்வெட் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க. ஒயிட் ஃபாரஸ்ட் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லை, சாப்பிட்டது இல்லை. இது சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சும்மா நிறைய இடம் சாப்பிடுங்க, கூச்சப்படாதீங்க. அந்த கேக் உங்களுக்கு தான்.
நல்லா இருக்கு. இதுவும் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே. அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வருவீங்களா?
ஆ, கூட்டிட்டு வருவேன்.
ஆ ஓகே. கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமர் இருக்காங்க. Hi madam.
ஹாய்.
ஸோ இன்றைக்கி தான் வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு தான் வந்தேன்.
ஓகே. ஸோ பேக்கரி அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறக்கு.
ஓகே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நிறைய பேக்கரி போயிருப்பீங்க, நிறைய ஐட்டம் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ இந்த பேக்கரியில் நீங்கள் பார்க்கும்போது எந்த ஐட்டம் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல, இதை ட்ரை பண்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த சாக்லேட்ஸு.
சாக்லேட்ஸு.
ஆ.
சாக்லேட்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
ரொம்ப பிடிக்கும்னு இல்லை, இதெல்லாம் கேக்கெல்லாம் பார்த்துருக்கு, இது சாப்பிடணும் போல இருக்கு.
ஓகே. எப்போ கேக்கில் நிறைய சாப்பிட்ருப்போம், சாக்லேட்ஸ் வேறு வெரைட்டி சாப்பிட்ருப்போம், பட் வந்து இந்த ஹோம்மேடு இது மாதிரி சாப்பிட்டதில்லை.
ஆ. ஆமா, இந்த மாதிரி. ஆமா ஆமா, ஹோம்மேட் சாப்பிட்டது.
ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துடலாங்களா? மேடம், இப்போ நம்ம சாக்லேட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டோம். இது எல்லாமே வந்து இவங்களே இங்கே ப்ரிப்பேர் பண்ணது, ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க, எல்லாமே கூட சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம், சாப்பிட்டு பாருங்க. ஆமாம், நீங்கள் சாப்பிடுங்க. ரோஸ் தூக்கிட்டீங்க, உங்கள் கலருக்கு தூக்கிட்டீங்க பார்த்தீங்களா? சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, இது எப்படி இருக்குங்க அந்த சாக்லேட்டு?
ரொம்ப நல்லாவே இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன மாதிரி ஒரு ஃப்ளேவரில் இருக்குங்க?
இந்த ஒரு மில்க்கு அந்த மாதிரி.
மில்க் மாதிரி இருக்கு. ஓகே, இது சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப டார்க்காக இருக்கா, ஒரு மாதிரி கசப்பா அந்த மாதிரி எதுவும் ஃபீல் ஆகுதா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அந்த choco க்ரீமோட எல்லாம் ஒரு டேஸ்ட் வருது.
Okay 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 okay.
ரொம்ப ஒரிஜினலான ஃப்ளேவர் மாதிரி தெரியுது இருக்கு.
ஒரிஜினலாக இருக்கு. ஆமாம், நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, அது எப்படி இருக்கு?
நல்லா ஸ்ட்ராபெரி டேஸ்ட்டு.
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் இருக்குது. மேங்கோ சாப்பிட்டு பார்க்குறீங்களா? மேங்கோ ஃப்ளேவரில் ஒன்று சாப்பிட்டு பாருங்கள். சும்மா எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு சுகர் இல்லை இல்லை, தாராளமாக நீங்கள் எல்லாம் வந்து என்னென்னா சாக்லேட்ஸை நிறைய சாப்பிட்ணும்.
கூட நல்லா இருக்கு. நல்லா பிஸ்தா ஃப்ளேவரில்.
பிஸ்தா ஃப்ளேவரில் அக்யூரேட்டாக பிஸ்தா ஃப்ளேவர்லேயே இருக்குல்ல.
நல்லா இருக்கு. ம் ம் அதே மாதிரியே இருக்கு. colour மட்டும் இல்லை, இந்த பிஸ்தாவோட, நம்ம பிஸ்தா க்ரீன் சொல்லுவோம்ல, இந்த பிஸ்தாவோட ஒரு ஃப்ளேவர் வர மாதிரியே இருக்கு.
Okay okay okay. ஆ ஆமாம் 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 ஆமாம். Okay okay. So குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்வீட்ஸு தேவையில்லாத அன்பிராண்டு சாக்லேட்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு ஸோ இந்த மாதிரி ஹோம்மேடாக நம்ம வந்து கொடுக்கும்போது பெட்டராக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க, அதுக்கு இதே கொடுக்கும்போது பெட்டராக இருக்கும்.
ஓகே. ஆமாம், நீங்கள் மேங்கோ ஃப்ளேவர் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்களா? ஓகே, உங்களுக்கு ஒரு 1/4 கேஜி பார்சல் பண்ணிடலாமா?
புகையெல்லாம் வாங்கிட்டு போகிறோம்.
ஓகேங்க மேடம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து லைவ் கேக் பண்ணுற இடத்துக்கு வந்து போக போகிறோம். வாங்க, உங்களுக்கு வந்து ஒரு கேக்கை லைவாக வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றதையும் நான் காமிக்கிறேன். கேக் மேக் பண்ணுற செக்ஷனுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி கேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னங்க இது? சாக்லேட்டா?
சாக்லேட்டுங்க.
ஓகே, இது சாக்லேட்டு தனியாக சேல் பண்ணுறக்கா?
இல்லைங்க, நம்மளுக்கு டெக்கரேஷனுக்காக.
டெக்கரேஷனா?
ம்.
ஓகே, டெக்கரேஷன் ஒரு போக போதுங்க. கேக்கும் ஒன்று எப்படி ரெடி பண்ணுறாங்க, அதாவது ஒரு கேக்கை வந்து பேசிக்ல இருந்து அதை ஃபுல் ஃபினிஷிங் வரைக்கும் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றதையும் நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ அப்படியே டெக்கரேஷன் பண்ணிடலாங்க பிரதர்.
ஆ, பண்ணிடலாம்.
என்னென்ன பண்ண போகிறீங்க?
ம். கார்னிஷ் டிசைனு.
இந்த கேக்கில் வந்து ஏதோ அம்பெல்லாம் நீட்டிட்டு இருக்கு.
கார்னிஷுங்க அதுக்கு பேர்.
Okay okay. So இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணுறது இங்கேயே ரெடி பண்ணிடுவீங்க?
ஆமாங்க. பாறை வரும், 1/2 கிலோ பாறை வரும். நம்ம வந்துக்கிட்டு மெல்ட் பண்ணி
ஓகே. ஆ, சாக்லேட் பாராக வரும். ஓகே, அதை வந்து உருக்கி நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க.
பாரா வரும். மெல்ட் பண்ணி இப்படி டிசைன் பண்ணிடுவோம். நம்ம மெத்தட் மாதிரி.
ஓகே, எங்கே அந்த டிசைன் காமிங்க. ஓ, சூப்பராக இருக்குது சார். ஸோ அதை என்ன பண்ண போகிறீங்க? ஓ, இந்த மாதிரி உடச்சி வைக்க போகிறீங்களா?
இந்த மாதிரிங்க. ம்.
ஓகே, சும்மா கையிலேயே உடச்சிட்றீங்க.
ம், ஆமாங்க.
ஓகே, இப்போ கையிலேயே உடச்சிட்டாரு.
ம்.
ஜஸ்ட் அது மேலே வச்சுக்கிறது.
வச்சுக்கணுங்க.
ஓகே, இது வந்து கட் பண்ணுறாங்க, அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாங்க. சின்ன குழந்தைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க.
Okay okay. So சாக்லேட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க.
ம். ஆமாங்க.
ஓ, இந்த கலர் கான்ட்ராஸ்டாகவும் வைக்கலாம்ல?
ஆமாங்க.
அப்படியும் வைக்கலாம், சேம் கலர்லேயும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
வைக்கலாங்க. ம். ம். வைக்கலாங்க.
ஓகே, இதெல்லாமே நீங்கள் ரெடி பண்ணதோ?
ம். ஆமாங்க.
இங்கே பாருங்கள், இந்த சாக்லேட்ஸோட டிசைன்ஸ் கூட வந்து ஸ்கொயரில் வச்சுருக்காங்க. இது ஏதோ வந்து இழி விட்ட மாதிரி இருக்கு, எனக்கு சொல்ல தெரில.
ம்.
ஸோ அந்த ஆங்கிளில் வந்து பண்ணியிருக்காங்க. அது கீழே கலர்லேயே வச்சுருக்காங்க.
நம்ம கலர்லேயும் பண்ணிக்கலாங்க.
ஸோ கலரில் வந்து ஒயிட் இருக்குது, ரோஸ் கலர் வச்சுருக்காங்க.
ம். ஆமாங்க.
ஸோ இங்கே இருக்க கேக்கெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டிசைன்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டாருங்க பாருங்களேன், நல்லா இருக்குது. டிசைன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கேக் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதோட ஸ்டார்டிங், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேக்கு வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றதை இப்போ நம்ம காமிக்க போகிறோம். பிரதர் பண்ணிடலாங்களா?
ம். பண்ணிடலாங்க.
இதோட நேம் என்னதுங்க பிரதர்?
இது வெண்ணிலா ஸ்பாஞ்ச்.
வெண்ணிலா ஸ்பாஞ்ச் இது.
ம்.
ஓகே, அப்படி பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன ஃப்ளேவரில் பண்ண போகிறோம்?
Strawberry flavour.
Strawberry. Okay, அப்படியே பண்ணுங்க.
ம்.
ஸோ இதை அப்படியே வந்து மேலே லேயரை கட் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க.
ஓகே, கீழே கட் பண்ணிடுவீங்களா?
ஆமாங்க. அதில ஹார்டா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, மேலே கீழே கட் பண்ணியாச்சு.
ம்.
ஓ, சுற்றியும் கூட கட் பண்ணிடலாம்.
சைடுல ஆமாங்க.
அந்த கேக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுன்றதுக்காக.
ஆ. ஆமாங்க.
பாருங்க எவ்வளோ நைஸாக கட் பண்ணுறாரு பாருங்க. இப்போ ஒரு கேக் மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துப்பீங்க?
ஒரு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரங்க.
1/4 மணி நேரம்.
ம்.
ஓகே,
அவசரமா கேட்டா ஒரு 10 நிமிஷத்தில பண்ணி குடுத்துடலாங்க.
பண்ணி கொடுத்துர்லாம்.
ம்.
ஓ, அப்போ இங்கே கஸ்டமர் வர்றாங்க, எனக்கு வந்து இந்த இது ஃப்ரெஷ்ஷாக தான் வேணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடுவீங்களா?
ம். பண்ணி குடுத்துடலாங்க.
ஆ, பரவாயில்லையே, 10 நிமிஷத்தில் பண்ணிடுறாருங்களா?
ம். இது எதுக்குன்னா வந்துக்கிட்டு அப்பதான் வந்துக்கிட்டு கிரீமெல்லாம் உள்ள இறங்குங்க.
க்ரீம் வைக்கிறதுக்காக 3 லேயர் வந்து இப்போ இது பண்ணியிருக்கீங்க.
சீரா. ம். ஆமாங்க. இது ஸ்வீட்டுக்காக, இது சாஃப்ட்னஸ்க்காக.
ஆ ஆ Okay okay. So இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ப்ரெஷ்ஷு.
ஆமாங்க. ம்.
ஓகே, இது வந்து நல்லா அந்த ஊறும். இப்போ ஹனி கேக்கெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, உள்ள வரைக்கும் நல்லா ஊறி இருக்கும், அதுக்காக இது வந்து அப்ளை பண்ணுறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. அதே மாரி தாங்க. ம்.
ஓகே, இப்போ சென்டர் பார்ட்டில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணுறீங்க.
ம். இது கிரீமுங்க.
இந்த க்ரீம் வந்து என்ன மாதிரி ஃப்ளேவர் இது?
வெண்ணிலா ஃப்ளேவருங்க.
Vanilla flavour.
ம். இது strawberry கிரஸுங்க.
Okay, ஸ்ட்ராபெரி flavour பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ராபெரி க்ரஷ் இது.
ம். கிரஸ்.
ஓகே, க்ரஷ் வந்து இதில் போட்டுடுறாங்க. போட்டுட்டு இப்படி இது பண்ணுவீங்களே மிக்சிங்கு.
ஆமாங்க. எல்லா பக்கமும் சார்ந்து இருக்க மாரி.
ஓகே, ஓகே, மிக்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அப்படியே வச்சாச்சுங்க, அவ்வளோதான்.
ஆமாங்க.
இதுக்கு மேலே பண்ணுவீங்களா பிரதர் க்ரீம் அதே மாதிரி?
ஆமாங்க. ஆமாங்க.
ஓகே. ஸோ அது க்ரீம் வைக்கும்போது கேக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆயிடுது இல்லை?
ஆமாங்க.
இப்போ நம்ம பண்ணுறது வந்து எவ்வளோ கேஜி இருக்குது கேக்கு?
1 kg வருங்க.
1 kg.
ஆமாங்க.
ஓகே. அவுட்புட் எல்லாம் சேர்ந்து வரும்போது அந்த 1 kg வரும் நம்மளுக்கு.
1 kg வந்துருங்க. பாஞ்சோடது வெயிட் வந்து 650 வருங்க.
Okay okay okay.
இந்த கிருமி இதெல்லாம் அப்ளை ஆகி வரும்போது 1 kg வந்துருங்க.
Ah okay okay okay. மேலேயும் வந்து இப்போ க்ரீம் போட்டாச்சு. மேலே வந்து நல்லா ஹெவியாக போடுவீங்களோ க்ரீமு?
மீடியமாக தாங்க கொடுக்குங்க. சில பேருக்கு திகட்ட ஆரம்பிச்சிருங்க க்ரீமு.
ஆ Okay okay. சில பேருக்கு வந்து இந்த கேக்கு சாப்பிட்டா கொஞ்சம் எதுக்களிப்பு வருது, அது எதனாலங்க பிரதர்?
ம். அது வந்துக்கிட்டு பட்டர் க்ரீம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி டால்டா இருக்கறனால ஜீரணம் ஆகாதுங்க.
ஓகே. இப்போ
இது வந்துக்கிட்டு ஃப்ரெஷ் க்ரீமு, அதாவது இது மில்க்கு வந்துக்கிட்டு சுகரு, வெண்ணிலா பவுட்ரு இது இருக்கனால அப்படியே உள்ளே போயிருங்க.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓகே, நல்லா செட் ஆயிரும் உங்களுக்கு.
ம், செட் ஆயிருங்க.
ஓகே, அவ்வளோதான், ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டாருங்க. நல்லா அந்த கை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும்.
ம், ஆமாங்க.
நம்ம எப்படி அந்த ஓவியம் வரைகிற மாதிரி சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
அவ்வளோதான், கேக் மேலே வந்து ஃபினிஷிங் பண்ணுறாரு. இப்போ இது வந்து சைடில் டிசைன் போடுறதுக்காங்க சார்.
சைடில் ஆமாங்க. ஆமாங்க.
கரெக்டாக ஃபினிஷிங்கும் வரும், ப்ளஸ் வந்து அந்த லேயர் மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஃபினிஷிங் வரும். ஆமாங்க.
இது என்னங்க காடெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க?
இது வந்துக்கிட்டு சைனிங்கு, டிசைன் சைனிங்க்காக.
ஓகே ஓகே, நல்லா சாஃப்டாக சைனிங்காக இருக்கிறதுக்காக.
ஆமாங்க. ம்.
Okay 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 okay.
ம். எங்கள் அட்டை கேக் போர்டு.
Cake வந்து நம்ம எடுத்து வைக்கக்கூடிய அட்டை. இப்போ இதுக்கெல்லாம் கீழே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
போர்டு.
அதான் 1 கிலோவுக்கு வந்து கோல்டு, இதுக்கு வந்து சில்வர்.
ம். ஆமாங்க.
அரை கிலோவுக்கு.
ம்.
அவ்வளோதான். அசால்ட்டாக எடுக்கிறீங்களே கத்தியில், நம்மளுக்கெல்லாம் வராது அவ்வளோ இதாக.
Strawberry flavour gel.
okay, Strawberry flavour
ம், ஜெல்லு.
நல்லா கலக்கிட்டீங்க. நல்லா ரெட் கலரில் இருக்குங்க. ஆனால் இப்போ அது அப்ளை பண்ணும்போது டோட்டலாக அப்படியே மாறுது பாருங்களேன். ஒரு டெம்ட் ஆகுது அப்படியே சாப்பிட்றதுக்கு. பா பாருங்க எவ்வளோ சாஃப்டாக அப்படியே வந்து எல்லா இடத்துக்கும் ஈவனாக வந்து அப்ளை பண்ணுறாரு பாருங்க. இது எப்படி ஃபுல்லாகவே வந்துருங்களா சைடில் எல்லாமே?
ம், ஆமாங்க.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்.
மேலே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க, இதில் எல்லாம் பண்ணியிருக்காங்களா அந்த மாதிரி இப்போ பண்ண போகிறாங்க. இதில் என்ன கலர் கொடுக்க போகிறீங்க?
இது பிளாக் கலருங்க. இதுக்கு இதுக்கு எடுப்பாக இருக்குங்க.
பிளாக்கு. ஓ, கான்ட்ராஸ்டாகவும் வைக்கலாம், சேம் கலரும் வைக்கலாம்.
ம், ஆமாங்க. சேம் கலர்னால் அந்தளவுக்கு டிசைன் தெரியாதுங்க.
ஒட்டி ஒட்டி விட்டுறீங்க.
கீழே விழுகாமல் இருந்துக்குங்க.
ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்து இந்த கேக்கை வந்து ரெடி பண்ணுறாருங்க.
குழந்தைகளுக்கு chocolate, குழந்தைகளுக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் சாக்லேட்டு அதிகமாக சேர்த்துக்கிறோங்க.
ஆமாம், சேர்த்துறது. எப்படி இருந்த கேக்கை எப்படி மாற்றிட்டாரு பார்த்தீங்களா? ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் தாங்க. ஸோ இதில் வந்து சைட்லலாம் நேம் எழுதுறதுக்கும் கேப் விட்ருவீங்கல்ல.
ஆமாங்க. இது பேர் பைப்பிங்க.
பைப்பிங் இது மெஹந்தி வைக்கிற பைப்பிங்க.
ம். சரி, செரிக்குங்க. செரி பழம் வச்சுக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே, அவ்வளோதான். ஃபினிஷா?
இந்தாங்க.
செர்ரி பழம் வைக்க போகிறீங்க.
ம்.
இப்போ இந்த 4 இதுலேயுமே வைக்கிறதுக்கா?
ஆமாங்க, ஆமாங்க.
இது வரைக்கும் நிறைய பேர் வந்து கேக் மேக்கிங் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு.
ஸோ இங்கே பாருங்கள், பக்காவாக ஃபினிஷ் பண்ணிட்டாரு. ஸோ கேக் வந்து அவுட்புட் எப்படி வந்திருக்கு பாருங்கள், செமையாக இருக்குல்ல. அப்படியே சுற்ற விடுங்க, சுற்றலாம் போகுது பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா. கேக்கு வேறு லெவலில் இருக்குல்ல. ஜஸ்ட் 10 மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஆர்த்தி பேக்ஸில் என்ன ஆஃபர் போயிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கேக்கோ இல்லை வந்து இவங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து வச்சுருக்காங்க, இவங்களுடைய ஓன் மேக்கிங் ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. நீங்கள் 400 பை பண்ணுறீங்க அப்படின்றப்போ கிட்டத்தட்ட ஆஃப் கேஜியில் பார்த்தீங்கன்னா வந்து கார ஐட்டத்தில் நீங்கள் எதாவது எடுத்துக்கலாம். அதாவது மிச்சர் ஆகட்டும் இல்லை காராச்சேவு, அந்த மாதிரி வந்து நீங்கள் கார ஐட்டத்தில் வந்து ஆஃப் கேஜி எடுத்துக்கலான்றாங்க. தாராளமாக இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஆகஸ்ட் 1 வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து இருக்குங்க. ஸோ அதனால் கேக் மேக் பண்ணுற டைம்லேயே உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ சில கேக்ஸு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து நானும் அப்படி சாப்பிட்டு பார்க்கலான்னு இருக்கிறேன். வாங்க, சாப்பிட்றதுக்காக வந்து எனக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் கேட்டேன், கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இங்கே சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பட்டர் ஸ்காட்சில் வந்து கேக் கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து ரெட் வெல்வெட்டு கேக்கு, இது நிறைய பேருக்கு பிடிக்கும். இது வந்து ஒயிட் ஃபாரஸ்ட்டு, நம்ம வெளியில் பாப்பா சாப்பிட்ருப்பாங்க ஒயிட் ஃபாரஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ளூபெர்ரியில் வந்து கேக் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹனி கேக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேக்கரிக்கு போனால் கம்பல்சரி இதை நான் சாப்பிட்ருவேன், அது இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ஃப்ளேவர் கேக்லேயே பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த செர்ரி இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சாக்லேட்டு, ஹோம்மேடு சாக்லேட்டே பார்த்தீங்கன்னா மஞ்சு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இது புதினாவில் மிச்சர், சரிங்களா. ஸோ இந்த ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹார்லிக்ஸில் வந்து ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்காங்க, பூஸ்டில் ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்காங்க, கேரட்டில் ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்காங்க. இது பியூர் மில்க் பால்கோவா வந்து உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டர் ஸ்காட்ச் எடுத்துடலாம். மேலே வந்து பேப்பர் இருக்குது, பேப்பர் அப்படியே எடுத்துட்டு. ஸோ இது என்னென்னா ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்பூனில் சாப்பிட்டா எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே தூக்கிடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா அப்படியே வந்து நம்ம பைட்டாக சாப்பிடும்போது தான் நல்லா இருக்குங்க. இப்படி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு பிடிக்குது, நல்லா இருக்குங்க. இது வந்து பட்டர் ஸ்காட்சோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே வந்து ஸ்மெல்லும் வருது, நல்லா ஒரு ஜூஸியாக இருக்குது.
நல்லா இருக்கு. எல்லா கேக்கும் ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே தான் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, சாஃப்டாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெட் வெல்வெட்டு. ரெட் வெல்வெட்டு இதுவும் பார்க்கும்போது நல்லா டெம்டிங்காக இருக்கும். ஸோ அப்படியே வாயில் கடிச்சேன்னா மூஞ்சில எல்லாம் ஆகுதா? ஸோ இதிலே வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஸ்பூனு ரெட் வெல்வெட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக ரெட் வெல்வெட்டு வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லுவேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒயிட் ஃபாரஸ்ட்டு, பிளாக் ஃபாரஸ்ட் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. எப்போயாவது பர்த்டே அப்படின்னா ஒன்ஸ் வந்து இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த லேயரோடு கட் பண்ணி சாப்பிடுவோம். இந்த சைட்லலாம் போட்டிருக்காங்க சாக்லேட்டோட இது. சில பேர்த்துக்கு அந்த சாக்லேட், அது பிளாக் சாக்லேட்லாம் பிடிக்காது. அவங்களாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கு. இது ப்ளூபெர்ரி சொல்லவே தேவையில்ல, சூப்பராகவே இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இதை நீங்கள் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், அப்படியே வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே க்ரீமோடு கட் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், வா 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 வா, வாயில் வச்சுன்னு அந்த ஃப்ளேவர் வந்து அப்படி தெரியுதுங்க. ப்ளூபெர்ரினா அந்த ப்ளூபெர்ரியோட ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக தெரியுது, திகட்டவே இல்லை. இங்கே பாருங்க, நான் இந்த கேக்கு எல்லா கேக்குமே நான் சாப்பிட்றேன், எனக்கு சுத்தமாக வந்து திகட்டவே இல்லை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹனி கேக் சாப்பிட்லாம். நான் எப்பயும் வந்து எல்லா பேக்கரிலையும் போனால் சாப்பிட்ருவேன். ஏன்னா அந்த ஹனி கேக் வந்து நல்லா அந்த ஊறி இருக்கும், அதனால் நல்லா சாஃப்டாக இருக்குது, ஸ்வீட்டாகவும் இருக்குது. ஸோ அடுத்து வந்து இவரை ஓப்பன் பண்ணிடலாம். இது ஏதோ கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, அதான் கேட்டேன். இங்கே பாருங்கள். ஸோ இதில் வந்து மேலே வந்து அந்த செர்ரி இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ கையில் ஒட்டாது, அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிட்லாம். வாயிலெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்குது, நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு பிடிக்கும் இந்த கேக்கு. ஆக்சுவலாக வந்து நிறைய பேருக்கு ஐஸ் கேக் பிடிக்காது. ஐஸ் கேக் பிடிக்காதவங்க நார்மல் கேக் வேணும்னாலும் அதுலேயே உங்களுக்கு நல்லா சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஐஸ் கேக்கில் வேணும்னாலும் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு என்ன மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. மினிமம் ஹாஃப் கேஜிலேருந்து நீங்கள் 5 kg 10 kg கேட்டிங்கனாலும் தாராளமாக ரெடி பண்ணி கொடுக்க முடியும் உங்களால். உங்களுக்கு மஞ்சள் ஃப்ளேவரில் சாக்லேட்டுங்க, ஜில்லுன்னு இருக்குது, சாப்பிட்டு பார்க்கலாம். மஞ்சள் தெரியுதா உள்ள? நல்லா இருக்கு. மேலெல்லாம் வந்து ஒரு மாதிரி லேஸெல்லாம் போட்ட மாதிரி இருக்குது. மிச்சர் வந்து இது வந்து புதினா மிச்சருங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா அதான் கொண்டு வந்தேன், சாப்பிட்லாம்.
நல்லா இருக்குது. ரெகுலராக நம்ம எல்லா மிச்சரும் சாப்பிட்ருக்கோம். நான் புதினா மிச்சர் இதுவரைக்கும் சாப்பிட்டதில்லை. இதான் கொண்டு வர சொன்னேன், இருக்குது. ஃபைனலாக ஸ்வீட்டுங்க, ஹார்லிக்ஸ் ஸ்வீட்டு. ஹார்லிக் ஃப்ளேவர் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக தெரியுது, ஹார்லிக்ஸோட ஃப்ளேவர் தெரியுது. ஆக்சுவலாக மிச்சர் சாப்பிட்டனால அந்தளவுக்கு தெரியலையா தெரியல. செகண்ட் டைம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா தெரியுது. இது பூஸ்ட்டுங்க, நல்லா இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே சாப்பிட்றதுனால கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுது நம்மளுக்கு. அடுத்து வந்து கேரட்டு, கேரட் ஃப்ளேவரு. கேரட் வந்து நல்லாவே தெரியுது ஃப்ளேவரு. ஃபைனலாக பால்கோவா. பால்கோவா அங்கே பாருங்க, வைக்கும் போதே அப்படியே அல்வா மாதிரி வந்துடுது. பியூராக செஞ்சுருக்காங்க. இந்த பால்கோவா வந்து சில இடத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா தேவையில்லாத மாவெல்லாம் கலந்துடுறாங்க. ஆனால் இது வந்து ஃபுல்லாக மில்க்லேயே பண்ணது. ஸோ ஒரிஜினலாக இருக்குது. நம்ம ஆர்த்தி பேக்கரி பக்கத்தில் வந்து நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் ரோட்டில் வந்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். தாராளமாக வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேக்கு வந்து வாங்குறீங்க அப்படின்னா 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து 400க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இவங்களுடைய ஓன் பிராண்டு இவங்களே வந்து ஓனாக மேக் பண்ணக்கூடிய ஐட்டத்தில் வாங்குறீங்க அப்படின்னா ஆஃப் கேஜி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மிச்சர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஆகஸ்ட் 1 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். மெயினாக வந்து நம்மளுடைய சேனல் பேரை சொன்னால் தான் இந்த ஆஃபர் கிடைக்கும். தமிழ் விளாகர்னு சொல்லி சொல்லுங்கண்ணா, நம்ம சேனல் பார்த்து வந்தோம்னா 400க்கு வாங்கினோம், 100க்கு வாங்கினா பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் கேஜி மிச்சர் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள். நார்மல் கஸ்டமராக வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பேக்கரியோட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. By.